விஜயதசமியன்று பத்தமடை இராமசேஷய்யர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா. 2/10/25 வியாழக்கிழமை விஜயதசமியன்று பத்தமடை இராமசேஷய்யர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா நிகழ்ச்சி தமிழ் தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. விழா நிகழ்ச்சியினை அனுசியா அமுதகுமார் தொகுத்து வழங்கினார்கள். வரவேற்புரை ரேவதி பழனிபாண்டியன் நிகழ்த்தினார்கள். விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் இந்நாள் ஆசிரியர்கள் சிறப்புரை வழங்கினார்கள். அனைத்து முன்னாள் மாணவர் மாணவிகள் முன்னிலையில் இராமசேஷய்யர் மேல்நிலைப் பள்ளி ஸ்தாபிதம் 1892 முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. The Ramaseshayyar Higher Secondary School since 1892 Old Students Association, Pathamadai, Tirunelveli மாவட்டம். 2025 ஆண்டு 10ஆம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மஞ்சு பகவதி, கார்த்திக், தனலட்சுமி அவர்களுக்கும், 12ஆம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பெற்ற ஐஸ்வர்யா, ஆயிரத்தான், கனகவல்லி அவர்களுக்கும் ஸ்மார்ட் வாட்ச் பரிசாக வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக உதவியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், குடிநீர் வழங்கல், சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நமது பள்ளியில் படித்த முன்னாள் மாணவி தற்போது மருத்துவத்துறையில் மருத்துவராக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு மாணவரின் கல்விச் செலவை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பழைய மாணவ மாணவிகளை நீண்ட நாட்களுக்குப் பிறகு சந்தித்ததில் மன மகிழ்ச்சியாக இருந்ததை நாம் அனைவரும் அறிவோம். விழாவில் முன்னாள் மாணவ மாணவிகள் குடும்பத்துடன் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. பள்ளியின் தலைமையாசிரியர் உயர்திரு டி.கே. லட்சுமணபாரதி, MA BSc MEd MPHIL, உதவி தலைமையாசிரியர் உயர்திரு ஸ்ரீராம், தமிழ் ஆசிரியர் சங்கரலிங்கம், வரலாறு ஆசிரியர் சுப்பிரமணியன், ஓவிய ஆசிரியர் சிவராமகிருஷ்ணன், அறிவியல் ஆசிரியர் ராதாகிருஷ்ணன், உயர்திரு வி. காந்தி, பெற்றோர் ஆசிரியர் சங்கத் தலைவர், அலுவலக உதவியாளர் வெள்ளப்பாண்டியன், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவினை கூட்டமைப்பு தலைவர் திருமதி சங்கரி நடராஜன் பூபதி 1994, துணைத் தலைவர் திரு ஜாஃபர் அலி 1970, செயலாளர் திரு முகமது இப்ராஹிம் 1994 மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள்.